அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறை என்பது ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு சமமானது என்று புகழப்பட்ட காலம் போகி இன்று அவர்களது சீருடையில் இருக்கும்பொழுது ஒரு காவல்துறை உயரதிகாரி உயர் சென்னை உயர் நீதிமன்ற வளாகத்தில் கைது செய்யப்பட்டார் சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின் பேரில். இந்த அளவிற்கு தமிழக காவல்துறை சீர்கெட்டு அழிந்து இருக்கிறது என்பது எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒரு நிகழ்ச்சி. மீது அந்த வாக்காளர்களை, அதாவது வாக்காளர்கள் இதை புரிந்து கொண்டு வருங்கால காலகட்டத்தில் யாரை தேர்ந்தெடுத்து ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற பொறுப்பை கொடுக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காவல் அதிகாரிகளை கைது செய்து மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவித்து அறிவுரை கூறியது. அவருடைய பணி என்ன, அவர் எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவர் எவ்வாறு மக்கள் பணியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதை அவரை தேர்ந்தெடுத்த எழுபதாயிரம் வாக்காளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர் செய்யும் தனிப்பட்ட வேலைகள் சமுதாய சீர்கேடு மற்றும் குடியரசு ஆட்சிக்கு எதிரான செயல்கள், அதாவது நீதிமன்றங்களும் காவல்துறைக்கும் ஒரு இணைக்கோட்டாக பயன் தனியாக பயணித்துக் கொண்டிருப்பதை எந்த நீதிமன்றமும் அனுமதிக்காது. குடியரசு இறையாண்மையை கெடுக்கும் செயல்களை செய்பவர் யாராக இருந்தாலும் தட்டி கேட்கும். இது ஒரு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் என்று அந்த மாண்புமிகு நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் தமிழில் கூறியதற்கு காரணம் உயர்நீதிமன்றத்தில் இது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், மாமன்ற உறுப்பினர்களாகட்டும், பாராளுமன்ற உறுப்பினராகட்டும், அவர் யாராக இருந்தாலும் அவர்கள் எதற்கு இந்த பணியை கொடுக்கப்படுகிறார்கள், மக்கள் சமூகத்தை பிரதிபலிக்கிறேன் என்று ஒரு எழுபதாயிரம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கான பணிகளை செய்யாமல் மற்ற கருத்து மற்ற வேலைகளை, அதாவது சமூகத்திற்கு எதிரான வேலைகளை செய்பவர்களுக்கு ஆதரவாக ஒரு காவல்துறையை தடுத்து பெருங்கூட்டத்தை இயக்கி இறக்கி இயக்கி அதையும் தாண்டி இன்று வழக்கு அந்த நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது சொன்னபோது ஒரு பெருங்கூட்டத்தோடு இது சினிமா ஷூட்டிங் மாதிரி வந்ததை வன்மையாக கண்டித்தது. இதெல்லாம் வந்து நாட்டு இந்த நாட்டில் நடக்கிறது வந்து சைலண்ட் ஸ்பெக்டேட்டர், அமைதியாக நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டிருக்காது. வன்மையாக கண்டித்து தனியாக கொண்டு போய் நேராக காவல்துறையை சந்திக்க வேண்டும், விசாரணையை எதிர்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியது. அதையும் தாண்டி மக்களது வரிப்பணத்தில் ஒரு காவல்துறையை பணியாற்றி மக்களுக்கான நீதி, நேர்மை, நாணயத்தை செய்து குற்றங்களை குறைக்க வேண்டிய நிலையில் இருப்பவர்களை குற்றப்பிரிவில், ஆள்கடத்தல் பிரிவில் பங்கு பெற்றிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒருபொழுதும் அனுமதிக்க முடியாது. உடனே கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறியது. இன்று காவல்துறையை கையில் வைத்திருக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் எந்த சீர்கேடான தலைகுனிவை தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்பது நம்ம வன்மையாக பதிவு கண்டிப்பதோடு பதிவு செய்கிறோம். நாளைக்கு நீங்க அடுத்த மாநிலத்துக்கு போனா இது ஹெட்லைன்ஸ் நம்மளை கேட்கக்கூடிய கேள்வி, டூ ஜி ஓ டூ ஜி இந்தியாவிலேருந்து வரீங்களா அப்படி கேட்டது போக நீதிமன்ற வளாகத்திலே கைது செய்யப்பட்ட உயர் அதிகாரி, அதாவது ஒரு ADGP லெவலில் நடந்த அந்த மாநிலத்திலிருந்து வருகிறா என்று கேட்கிற அளவிற்கு நம் நிலைமை தாழ்ந்து விட்டது என்பதை நான் பதிவு செய்கிறோம். இப்படியாக போனாக்க மக்களுக்கு காவல்துறை மீது எள்ளளவு நம்பிக்கை இருக்காது. கேட்டால் அடுத்தது டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி தொடரும். இந்த மாதிரி ஆட்சியை தொடர போகிறது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் போது மறைக்கப்பட்டது கால் ரெக்கார்டர்கள். அந்த கால் ரெக்கார்டர்களை கேட்ட திரு அண்ணாமலை அவர்கள் மீது குற்றம் சொன்னார்கள். இதே கால் ரெக்கார்டர் அளவுகளை கொண்டுதான் இன்று ADGP கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதை முக்கியமாக நாம் பதிவு செய்கிறோம். அதனால் அடுத்த மேல்முறையிடும் போது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் முக்கிய தலைகள் தப்பிக்க முடியாது என்பது உறுதி செய்யப்படுகிறது. இது ஒரு முன் உதாரணம் நீதிமன்றத்தில் நடந்தது என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காவல்துறை நமது தலையை கீழே தொங்க போட்டு விட்டது என்பது மிகவும் அவமான சின்னமாக இருக்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.